படம் உண்மையிலே ரொம்ப ரிலாக்ஸாக காமாக ஒரு ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம் அப்படின்னு சொல்லலாம். வில்லேஜ் சப்ஜெக்டை தொட்டா என்றைக்குமே ஹிட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ மதுரை சைட்லாம் நான் பார்த்தோன்னே தெரிஞ்சது மதுரை சைடு ஹிட்டு தான் அப்படிங்கிற மாதிரி. படம் ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக நீட்டாக இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த விஷயத்த கொண்டு போயிருக்காங்க. உண்மையிலே படம் சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி வெளிநாட்டில் போயிட்டு நீ எவ்வளோதான் நீ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் உன் அப்பா அம்மா உன் குழந்தைக்கு நீ உன் ஊரில் சம்பாரிச்சு சோறு ஊட்டினா எந்த ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் அவ்வளோ எவ்வளோ கோடிக்கணக்காக நீ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் உனக்கு அந்த ஃபீல் கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ அது தேவையான விஷயம். படிச்ச எல்லாரும் வெளிநாட்டில் தானே போயிட்டு சம்பாதிக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு விஷயத்த ரொம்ப நல்லாவே காமிச்சிருந்தாங்க. எனக்கு இந்த படத்துல உண்மையிலே அவரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டைரக்ஷனை விட எனக்கு ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா வில்லேஜ் சைடில் ஒரிஜினலாக ஒரு சில இடத்துலலாம் ரியாக்ஷன் எப்படி கொடுப்பாங்களோ அதை அப்படியே அவர் கொடுத்துருந்தாரு. அதை தாண்டி ஹீரோனோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. ஜிவி பிரகாஷ் சாரோட மியூசிக்கே ரொம்ப thanks. ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு வில்லேஜ் மியூசிக்கு நம்ம ஃபீலாக கேட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஃபுல்லாக வெஸ்டர்னாக கேட்டு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ டோட்டலாக இப்போ திருப்பி வில்லேஜ் சைடு கேட்கும்போது அது ஒரு ஃபீலாக இருந்தது. நல்லா காமான மியூசிக், ஃபேமிலியோட வந்து பாருங்க, ரொம்ப நல்ல படம். ஆக்சுவலி எனக்கு ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். ஹீரோனோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உண்மையாக சொல்லணும் அப்படின்னா. ஏன்னா அவங்க உண்மையிலே வில்லேஜ் சைடான்னு எனக்கு தெரியாது, பட் அந்த வில்லேஜ் கேர்ள் இப்படி தான் இருக்கும். அந்த ஸ்டைலு, அந்த பேசுகிற விதம், அந்த தலையில வைக்கிற கனகாமரமா இருக்கட்டும், அந்த விஷயங்கள் எல்லாமே எனக்கு ஒரிஜினலாக வில்லேஜ் சைடு பார்க்குற ஒரு ஃபீல் இருந்தது. தாண்டி அருண் விஜய் சாரோட ஒரு ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த ஸ்டைலிஷா இருக்கட்டும், கடைசி கீழே இறங்கி வரதா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. டோட்டலா எப்படின்னா நம்மளுக்கு ஒரு ரொம்ப வருஷம் ரொம்ப ரொம்ப வருஷமா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆக்ஷன்ஸ் மூவிஸ் மாஸ் அதவே பார்த்துட்டு இருக்கோம்ல. ஒரு உண்மையா ஒரு வில்லேஜ் சைட்ல இருக்கக்கூடிய அந்த ஃபீல் வந்து நம்ம மனசை எந்த அளவுக்கு காமாக்கும்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த ஒரு விஷயத்துக்காகவே இந்த படம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். இட்லி கடை இட்லி செமையா இருந்தது. நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்க. தீபாவளி ஸ்பெஷல்.
செமையா இருக்குங்க. தனுஷ் கொடுத்த ஒரு ட்ரீட். படத்துல ஃபுல்லுமே தனுஷோட ஆக்டிங் பிடிக்குது. ஆஹ் அந்த காலத்து சரிதா மாதிரி ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் கமல் வந்து பழைய கமல் எப்படி இருக்கும் பாருங்க, வெரைட்டி வெரைட்டியா. இப்போ வர்ற கமல் விட எனக்கு பழைய கமல் பிடிக்கும். அந்த மாதிரி எனக்கு என்ஜாயபிளா இருக்கு. அவர் வர ஒவ்வொரு சீனுமே நமக்கு உள்ள போயிடுறாரு. அதுதான் நமக்கு வேணும். படத்தை நம்ம என்னன்னு மறந்துட்டு படத்துக்குள்ள நம்மளை கொண்டு போயிடுறாரு. ஆஹ் தனுஷ் சாருக்கு வந்து வசனம் வந்து இன்னும் நல்ல வசனம்லாம் அவருக்கு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு அவர் ரொம்ப பெருந்தன்மையா வசனத்தெல்லாம் பிச்சு பிச்சு நல்ல வசனத்தெல்லாம் பிச்சு சத்யராஜுக்கு ரொம்ப ஒரு பெரிய பாரி வள்ளல் மாதிரி கொடுத்துட்டு இவருக்கு வந்து வசனம் வந்து கம்மியாக தான் இருக்கு. தெரியல, அவர் ஒரு டைரக்டரா ஏமாந்த கோழின்னு தான் சொல்லணும் அவரு. ஏன்னா நடிகரா வந்து சான்ஸே இல்லை. டைரக்டரா அன்பின் நிமித்தமா நட்பின் நிமித்தமா கொடுத்துருப்பாரு, உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்காக கொடுக்குறேன்ட்டு. இவருக்கு கம்மியா வச்சுக்கிட்டாரு. நமக்கு போக தான் தானம். ஏன்னா நல்ல வசனம் எல்லாமே சத்யராஜுக்கு போயிடுச்சு, நல்ல வசனம் எல்லாமே அருண் விஜய்க்கு போயிடுச்சு. வசனமே இல்லாமே இவர் அப்படியே வாயை மூடிக்கின்னு நல்லா நடிச்சு காட்டுறாரு. அதுவும் இந்த ஹாஸ்பிட்டல் சீனு, இந்த நித்யா மேனனுக்கும் இவங்களுக்கு இருக்கிற லவ் சீன்ஸ் எல்லாமே பேசாமையே அப்படியே காதலை கடத்துறதெல்லாம் அதெல்லாம் விக்ரம் கமல் தான் பண்ணுவாங்க. அதுக்கு அதை விட இன்னும் சூப்பராக இவர் நல்லா பண்ணியிருக்காரு.
என்ன மெசேஜ்னு சொல்ல வராங்க படத்துல? இதை பார்த்து நம்ம
மெசேஜ் வந்து நீங்கள் தமிழனா இல்லைன்னா தமிழ தமிழன் இல்லாதவனாலாம் பிரித்து பார்க்காதீங்கன்ற மெசேஜையே வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம ஊருக்காரனா வெளியூர்காரனான்னு பார்க்காதீங்கடா, மக்களுக்கு யார் நல்லது செய்கிறானோ அவனை கொண்டாடுங்கடான்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அந்த மாதிரி சீன்ஸ் அமைச்சிருந்தாங்க. அண்ட் இளவரசுவோட காமெடி எல்லாமே நல்லா இருக்கு. பட் ஃபோக்கஸ் வந்து அவருக்கு சரியாக பண்ணாமல் ஒரு ஊறுகாய் மாதிரி பண்ணிட்டு பண்ணிட்டு போகிறாங்க. அவர் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அவர் கொடுத்த வசனமும் நல்லா இருக்கு. ஃபோக்கஸை வந்து காட்டணும் அவரோட ஃபேஸில். அந்த டைம்ல மற்ற மற்றவங்களை காமிச்சிடுறாங்க. அதனால அந்த காமெடி எடுபடலையான்னு தெரில. பட் அவரோட காமெடி நான் ரசித்தேன்.
மியூசிக் இல்லைன்னா இதுல மியூசிக் இல்லைன்னா இதுல ஒரு ராவான படமா இருக்கும்னு சொல்றாங்க. மியூசிக் தான் பெரிய சப்போர்ட்னு சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது. மியூசிக் அப்படி கிடையாது. அது வந்து உங்களுக்கு ஃபைட் படத்துக்கு தான் அந்த மாதிரி வேணும். ஃபைட்டுக்கு ஏற்ற மாதிரி இது இது மியூசிக்கே இல்லாமையும் ஓடும் அது. பட் அந்த பாட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கு. மியூசிக் சூப்பராக இருக்கு. அண்ட் அந்த சின்ன வயசு நினைவுகள்லாம் நினைச்சு பார்க்குற சீன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே
அண்ட் ராஜ்கிரண் தனுஷ் அந்த காம்போலையுமே நல்லா கொடுத்துருக்காங்க மியூசிக்கு. அண்டு அவர் ராஜ்கிரண் வர மூமெண்ட் எல்லாமே கூஸ் பம்ப்ஸ் தான். பார்த்திபன் சார் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். தனுஷ்க்கு நெக்ஸ்ட்டு அவருக்கு அந்த காமெடி, பிளாக் காமெடி கொடுக்குறது எல்லாமே அவ்வளோ ஸ்டைலாக பண்ணுறாருங்க. ஸ்டைலாக பண்ணி ரசிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு டிவியில் கூட திருப்பி திருப்பி போட்டு என்ஜாய் பண்ணலாம். அண்ட்
எதுக்காக இந்த படம் பார்க்கலன்னா ஒரு வார்த்தை என்ன சொல்றீங்க?
ஒரு வார்த்தைனா ஒரு நீங்கள் வாரம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு நல்ல படம் பார்க்காம கெட்ட படம் பார்த்தா தலைவலி வந்துடுது. நிறைய பேர் தலைவலி கொடுத்துட்டாங்க. பட் இது தலைவலி இல்லை, உங்களுக்கு ஒரு ஹீலிங், it's an experience. ஜாலியாக நீங்கள் ஒரு கொடைக்கானல், ஊட்டி, ஒரு குற்றாலம் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஜாலியாக ஒரு படம் இது.
Thank you
and வெரைட்டியாக இருக்குது சீன்ஸு. நீங்கள் போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
thank you.
And Arun Vijay வந்து ஹீரோவாக நடிக்கலாம், வில்லனாக திரும்பிட்டாரு. அவர் அழகு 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 அவ்வளோ அழகாக இருக்காரு. நான் சொல்றது அவருடைய ஸ்ட்ரக்சர், ஆர்ம்ஸ்லாம் சொல்ல, ஃபேஸே அவ்வளோ அழகா இருக்கு. எம்ஜிஆர்லாம் பார்த்தா எப்படி இருக்கும் அழகா.
The glow glow.
Glow க்ளோவே சொல்லலை, முகத்தை இப்போ க்ளோன்றது ஒரு ஃபேஷியல் பண்ணால் வந்துடும். நான் சொல்றது முகத்தோட அந்த அமைப்பே அவ்வளோ அழகாயிட்டே போகுது. ஒரு ரொம்ப வருஷமா என் பையன் சின்ன குழந்தையா இருக்கும்போது ஒரு படம் பார்த்தேன், அப்போது அதே மாதிரியே இருக்கிறாரு. அவர் என்னதான் அவருக்கு வளர்ச்சியே கடவுள் கொடுக்கலையான்னு தெரில, அப்படியே இருக்காரு. ரசி இவங்க மாதிரி இருக்கு. அவங்க ஒரு நடிகை ஒரு ஸ்ரீதேவி இருப்பாங்கல்ல, ஸ்ரீதேவி பாருங்களேன், எவ்வளோ நாள் ஆனாலும் அதே மாதிரி இருந்தாங்க. அந்த மாதிரி ரசிக்கிற மாதிரியும் இருக்கும். அவர் உண்மையாகவே வயசான மாதிரியே இல்லை, முகம் வந்து ஒரு ஹீரோ முகம் மாதிரியே இருக்கு. அவர் அவர் வந்துட்டு தனுஷ் வரும்போது கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி ஆகுது. அப்படியே தனுஷ் என்ன பண்றாரு, அவர் நடிப்புல அப்படியே ஏற்றி விடுறாரு. ஆனால் அவ்வளோ அழகான ஒரு ஹீரோ வந்து தனக்கு வில்லனா போடணும்னா தனுஷ்க்கு வந்து உண்மையில ஒரு பெரிய மனசு தான் வேணும். என்ன எனக்கு பிடிச்சதுன்னா, வலுக்கட்டாயமாக எண்ணெய் எறிந்தாலாம் அப்படியே அருண் விஜய்க்கு ஒரு ஒரு ஜோடி வைப்பாங்க, அவங்களுக்கு ஒரு சீன்ஸ் வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் வலுக்கட்டாயமாக இல்லை. அதை மாதிரி ஒரு லவ்னா லவ் தான் காட்டுறாங்க. லவ்ன்ற பேர்ல லஸ்ட்டாக காட்டலை எதுவுமே. அவர் வந்து ஒரு அப்பாவாக ஆயிட்டார் இல்லையா தனுஷ், ஸோ ஒரு பொறுப்பாக எடுத்திருக்கிறாருன்னு தான் சொல்ல முடியும். நல்லா இருக்கு. பசங்களை கூட்டிகிட்டு வந்து என்ஜாய் பண்ணலாம், நீங்கள் லவ்வர்ஸாகவும் என்ஜாய் பண்ணலாம், யூத்தாகவும் என்ஜாய் பண்ணலாம். அந்த தனுஷ் அண்டு நித்யா பேர் வந்து பழைய படம் விட இதில் இன்னுமே ஜாலியாக இருக்குது. ப எல்லாருமே அதை கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிறாங்க. அந்த படத்தை மைண்டில் கனெக்ட் பண்ணிக்கிட்டு கையில் நீ இப்படி சொல்லுடி அப்படிலாம் கத்திட்டு இருந்தாங்க. அது வந்து என்னன்னா படத்துக்குள்ள அவர் கொண்டு போயிட்டாரு, ஒரு டைரக்டராக கொண்டு போயிட்டாருன்னு தான் சொல்லணும். அதெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப்.
மெசேஜ் என்னன்னா, நம்ம பூர்வீகம் அதான் மெயின், அதை விட்டுறக்கூடாது, அதான் ஆணி வேறு. நீங்க ஓடி போய் சம்பாரிங்க, வைங்க, எல்லாம் வைங்க, நம்ம கூட்டுக்கு வந்துருங்க, அதான் வில்லேஜ், கிராமத்தை விட்டுறக்கூடாது, அம்மாவோட அப்பா அம்மா தொழிலை விட்டுறக்கூடாது, அதான் காமிக்கிறாரு.
டைரக்ஷன் வைஸ் எப்படி சொல்றீங்க?
டைரக்ஷன் வைஸ் இப்போ நீங்க நடிப்பா இருக்குன்னு எல்லாரையும் பார்த்துருக்கீங்க இது வரைக்கும். டைரக்ஷனா இப்போதான் வந்துட்டு இருக்காரு. இந்த படத்தை ரொம்ப உச்சத்துக்கு போயிருக்காரு. ஆஸ்கார் விரைவில் வரும். ஆஸ்காருக்கு வந்து கொடுக்கலன்னா ஆஸ்கார் வந்து அவங்க வந்து எப்படி சொல்றது, அவங்க ஃபாரின்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த தமிழ் படத்தெல்லாம் பார்த்தாங்கன்னா நம்ம தான் எல்லாமே கண்டுபிடிச்சோம் அப்படின்னு உலகத்துக்கு தெரியும். ஆஸ்கார் கொடுக்கணும் கண்டிப்பா.
யார் ஆக்டிங்
தலைவர் ஆக்டிங் தானா, அவர் வர ஒவ்வொரு சீனு, ஒவ்வொரு கேர அந்த நடிக்கிற ஒவ்வொரு சொல்லும் ஸ்ட்ராங்காகவும், எங்கே இறக்கணும் எங்கே ஏற்றணும், டைலாக் டெலிவரியிலேருந்து அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு, ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு அவ்வளோ அழகாக காமிச்சிருக்காரு. அவர் எழுதின கேரக்டர்ல பார்த்திபன் கேரக்டர் உச்சக்கட்ட கேரக்டர்னா சின்ன வந்த ஒரு சில நொடிகள் தான் அழுத்தம் திருத்தமா இருக்கு. அதுக்கடுத்து கயலு, அதான் நித்யா மேனன் கேரக்டரு, அப்புறம் ராஜ்கிரண் கேரக்டரு நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லா படமும் ஒரு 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 படம் மாதிரி ஒரு படம் இருக்காது. அது ஒரு டேரக்டரா ஜெயிச்சிருக்கான சக்சஸ் நினைக்கிறீங்களா?
ஆமா, அவர் தொழில வந்து நாடி நரம்பு ரத்தம் சதம் ஊறிட்டார். என்ன டைரக்ஷனா இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியா இருக்கட்டும், காஸ்டியூம் டிசைனரா இருக்கட்டும், உள்ள வந்து ஆர்ட் டைரக்டரா இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பயங்கரமா பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அவர் இருக்க இருக்க இன்னும் அந்த கத்தி ஷார்ப்பாகும் பாருங்க, அது மாதிரி ஷார்ப்பாகிட்டே போயிட்டு இருக்காரு.
ஸ்டோரி வைஸ் ஒரு சிங்கிள் லைன் தான். அதை ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக கன்வே பண்றது பெரிய விஷயம்.
ஆமா சிம் ஆமா பெரிய விஷயம். அதை காமிக்கும் போது அந்த பேக்ரவுண்ட், வில்லேஜ் பேக்ரவுண்டு, குலசாமி கோயில், அது அப்புறம் அவங்க அப்பா அம்மா, அவங்க பாட்டன் பூட்டன், இந்த கண்ணுக்குட்டி அவ்வளோ அழகா காமிச்சிருக்காரு. இதை விட சிம்பிள் ஸ்டோரியை இவ்வளோ எலாபரேட்டா காமிக்க
நம்ம சிட்டியை விட சவுத் சைடு ரொம்ப ரீச் ஆகும்னு நினைக்கிறீங்க?
சிட்டில ரீச் ஆகும், சிட்டில ஏங்குவாங்க, ஆஹா கிராமத்து வாழ்க்கை இதெல்லாம் விட்டுட்டு சிட்டில இவ்வளோ ஒரு ப்ரெஷர்ல ஸ்ட்ரெஸ்ல நம்ம சுத்திட்டு இருக்கோமே, அந்த கிராமத்து வாழ்க்கையை நம்ம லவ் பண்ணி என்ஜாய் பண்ணி வாழணுமே.
இதெல்லாம் விட்டுட்டோமே ஜெயிச்சிருங்க.
கடைசியில என்னென்ன ஒண்ணு இல்லைண்ணே, ஆறடி மண்ணு தான். ஆஹ் சிட்டில வாழ்க்கையை காசு காசு நம்ம அழிச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி படம்லாம் வந்து காமி.
படம் வந்து ஒன் டைம் பார்க்கலாம். எக்ஸ்பெக்டேஷன் வச்சுட்டு நான் வந்தேன். ஸோ எக்ஸ்பெக்டேஷனுக்கு கம்மியாக தான் இருக்கு. ஒன் டைம் பார்க்கலாம். ஸோ நிறையா வந்து ஃபர்ஸ்ட் அவர் எடுத்த திருச்சிற்றம்பலம் மூவியோட ரிலேட்டாக நிறைய இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
பட் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் உள்ள வந்தாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே யோசிக்கிற அளவுக்கு படம் கொடுத்துருந்தாரு. பட் எப்பயுமே தெரியல, கொஞ்ச நாள் வந்து நம்ம தனுஷ் சாரோட மூவி ஃபுல்லாக ஃபேமிலி ஓரியன்டா இருக்கு. ஸோ அது வந்து ஓகே அப்படிங்கிறது எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திபன் சார் கூட தான். ஸோ அதுல ஒரு சீன்ல வந்தாலும் நம்ம ஆயிரத்தி ஒருவன்ல வந்து அவர் லாஸ்ட்ல ஒரு சீன்ல தான் கொஞ்ச நேரம் தான் வருவார். பட் அது இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துலயே அவரோட ஆக்டிங் அதுல வந்து தெருக்கி விட்டுருக்காருன்னு தான் சொல்லுவேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு அருண் விஜயோட ஆக்டிங் என்னன்னு தெரியும். நம்ம தலை கூட வந்து நிறையா அவருக்கே வந்து நெகட்டிவ் ரோல் நடிச்ச மாதிரி இதுலயும் தனுஷ் சாருக்கு நடிச்சிருக்காரு. ஸோ நல்லா டேரக்டரா நான் ஒத்துக்கிறேன். ஸோ அந்த சொன்ன மாதிரி ஃபேமிலி விட்டு பிரிஞ்சிருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது நெகட்டிவா நான் பாக்குறேன். ஸோ படத்துல எப்படின்னா லேக் ஆனது வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து ஃபுல்லா லேக். கெட்ட வார்த்தை பேசினா திட்டுவீங்களா என்னன்னா, படத்துல பாசிட்டிவும் நான் பாக்குறது வந்து எல்லாமே வந்து ஒவ்வொருத்தவங்க கேரக்டர் வந்து பேசுவோம் அப்படிங்கறது வந்து பாசிட்டிவா பாக்குறேன். நெகட்டிவ் அப்படின்னு நான் பார்க்குற ஒரு விஷயம் வந்து செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லேக் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சு, அவ்வளவுதான்.
நான் படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தனுஷ் சாரை அவரோட ஆக்டிங் வந்து நம்ம கண்டிப்பாக எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் ரெண்டு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு, ப்ரொடியூசர் ரெண்டு நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டு காதல் காதல் கொண்டேன்ல அவர் பீக்கில் ஆக்டிங்காக காட்டினாரு. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங்கே கம்மி தான். ஏன்னா ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஒரு டேரக்டர்ன்றதுனால அவருக்கு பெருசாக இந்த மாசினும் வச்சுக்காம இப்போ அவரு நமக்கு நம்மளே மாலை போட்டுக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல, அதனால அவர் வந்து மற்றவங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஒதுக்கி கொடுத்துருக்காரு. இப்போ அருண் விஜய்க்கு வே அருண் விஜய் வில்லன் தான், ஆனால் அவரை ஹீரோ மாதிரி காட்டுறாரு. அடிக்கிற ஒரு ஒரு அடியும் வேற லெவலில் ஒரு மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அருண் விஜய் சண்டைலாம் நல்லா பண்றாரு. ஆனால் அவர் வில்லன் எப்படி போர்ட்ரேட் பண்றாங்கன்னா அவர் ஒரு ஈகோயிஸ்டிக் கேரக்டர் இல்லை, அவர் ஒரு ஈகோயிஸ்டிக் கேரக்டர்னால அவர் அவர் ஒரு ஈகோயிஸ்டிக் கேரக்டரா இருக்காரு. தனுஷை போ தனுஷுக்கும் அவருக்கும் நடக்கிற ஃபேஸ் ஆஃப் தான் இந்த படம். ஏன்னா இப்போ நம்ம நார்மலா ட்ரைலர்ல எல்லாம் சொல்லியிருப்பாங்க, ட்ரைலர் பார்க்குறப்ப இருக்கிற எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பாங்க படத்தை. என்னன்னா கதை என்ன என்ன இருக்க போதே, ஒரு பெரிய கம்பெனி இருக்க போது, ஒரு சின்ன இட்லி கடை, இது ரெண்டுத்துக்கு வர ஃபேஸ் ஆஃப் தான் நினச்சிருப்பாங்க. ஆக்சுவலி அது வந்து ஒரு கோர்ஸ் கான்செப்ட் தான். ஆனால் படம் மேக்கிங் வந்து உண்மையாகவே வேற லெவலில் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜிவி சொல்லு ஜிவி பற்றி சொல்லணும்னா அவர் வந்து நார்மலாக ஒரு சீன் இருக்கு, அந்த சீனை வந்து தனுஷ் சார் நிற்கிறாரு, நடக்கிறாரு, அதை அப்படியே ஒரு மியூட் பண்ணிட்டு பார்த்தா நார்மல் சீனாக இருக்கும். பட் அந்த அவரோட மியூசிக்கில் பார்க்குறப்ப கண்ணில் தண்ணி வருது. எல்லா இருக்கிற எல்லாருக்கும் அந்த ஒரு எத்தனை சாமி வந்ததையா பாட்டு இருக்குன்னா அந்த பாட்டை கேட்குறப்ப உட்காரவே முடியாது. ஏன்னா கண்ணில் அவ்வளோ தண்ணி வரும். இது வந்து நான் ஒரு பேச்சுக்காகவோ இல்லைன்னா தனுஷ் சார் என் தலைவர் தான் அவரு, அவரை போர்ட்ரேட் பண்ணி பெருசாக காட்டுறதுக்காகவோ அப்படிலாம் இல்லை, ஜீவியை பற்றி நான் பேசுகிறேன், அந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நித்யா மேனன் பார்த்தீங்கன்னா நித்யா மேனனுக்கும் ஒரு தனுஷ்கான காம்போ ஆல்ரெடி நம்ம திருச்சி டம்ளமே பார்த்துருப்போம். அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் தான் லவர்ஸ் ஆவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எடுத்ததுமே ஒரு பேரப்பாக காட்டுறாங்க. அந்த கெமிஸ்ட்ரி வந்து திருச்சி டம்ளோட பத்து மடங்கு வேற லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அடுத்தது நார்மலாக பார்த்தா பார்த்திபன் சாருக்கு ஏன்னா அவர் ஆல்ரெடி ஒரு மினி இட்லின்னு அப்படின்ற ஒரு சர்க்காஸ்டிக்கெல்லாம் பேசியிருப்பார். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா என்ன எடுத்தோடனே நான் பார்த்திக்க என்ன பார்த்திபன் சார் வந்து நான் தனி கண்ட்ரோல் போடுறேன் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சீனு அவரு என் ஊரை நான் விட்டு கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு ஒரு கான்செப்டை வச்சு அவரை வேற லெவலில் காட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் சத்யராஜ் சார் பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங்கை வேற லெவலில் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வேற வேற ஷாலினி பாண்டேவை நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ராஜ்கிரண் சார் வந்து ப முதல்ல ஒரு பத்து நிமிஷம் அப்படின்ற மாதிரி தான் வருவார். ரொம்ப ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கம்மி அவருக்கு. ஆனால் படம் ஃபுல்லாக அவர் தான். எப்படின்னா அவரோட கோர் எமோஷன் இருக்குல்ல, அந்த கோர் எமோஷன் ஃபுல்லாக தான் படம் டிராவல் ஆகுது. இப்போ தனுஷ் சார் இருக்காருன்னா இப்போ த தனுஷ் சாரா அவரை பார்க்க முடியாது, ராஜ்கிரண் சாரோட எமோஷனாக தான் அவரை பார்க்க முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு வேற மாதிரி அவங்கள அவரை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அவர் ஆல்ரெடி இப்போ இவரோட டேரக்டர்லாம் டைரக்ஷன்ல ஆல்ரெடி அவரை பவர் பாண்டி படத்துல அவர் நிரூபிச்சிருப்பாரு இந்த மாதிரி நான் அவர் ஆக்டிங் இந்த வயசுலேயே அவர் ஆக்டிங் பண்ணுவாருன்னு. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு எமோஷன் கண்டிப்பாக நல்ல தாக்கத்தை கொடுக்கும் அந்த படம். இப்போ வில்லேஜில் தங்கியிருக்காங்கல்ல, வில்லேஜில் தங்கி வெளியே வெளிநாடோ ஆறு எங்கள் சென்னை, இப்போ நான் கூட இப்போ விழுப்புரத்தில் விழுப்புரத்தில் நான் சொந்த ஊர் விழுப்புரம், ஆனால் சென்னையில் தங்கி படிக்கிறேன். சென்னையில் தங்கி படிக்கிறப்ப நான் நார்மலாக முன்னெல்லாம் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி அம்மா எப்படிமா இருக்கேன் அப்படின்னு பேசிட்டு இருப்பேன். ஆனால் திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமாக அது நார்மலைஸ் ஆயிடுச்சு. நம்ம இங்கே தங்கிட்டோமா, நம்ம இந்த ஊருன்றது மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. இப்போ அந்த சொந்த ஊருக்கான ஒரு எமோஷனே வர்றதில்ல. இப்போ நான் ஊருக்கு போனால் ஏதோ சொந்த ஊருக்கார மாதிரி இல்லை, ஏதோ அங்கே போய் நான் டூர் போயிட்டு வர மாதிரி இருக்கு. ஆனால் இப்போ இந்த படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக இது நம்ம ஊர், இது நம்ம சொந்த ஊர் அப்படின்ற ஒரு ஃபீல் வரும். இதை விட்டுக்கூடாது, எவ்வளோ காசு பணம் அதெல்லாம் முக்கியம் இல்லை, ஒரு சொந்தங்களை சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக படம் பிளாக் பஸ்டர், ஒரு ஷாட் பிளாக் பஸ்டர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.